அன்பார்ந்த இவ்வுலகத்தில் வாழுகின்ற தமிழ் மக்கள் அனைவருக்கும் முருகு ஜோதிட நிலையத்தின் சார்பாக உங்களுடன் குடும்ப ஜோதிடர் டாக்டர் Subramaniam MA ஆகிய நான் இப்போது இந்த குரு பெயர்ச்சியை பற்றி சொல்ல வந்திருக்கிறேன். அதாவது மே மாதம் ஒன்றாந்தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதம் ஒன்றாந்தேதி சித்திரை பதினெட்டாந்தேதி குரு பெயர்ச்சி ஆகிறாரு. எங்கே வருவோன்னா ரிஷபராசிக்கு, மேசராசியிலேருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அந்த ரிஷபராசிக்கு பெயர்ச்சி ஆகக்கூடிய குரு இது வரைக்கும் ரிஷபத்துக்கு பன்னெண்டில் இருந்தார் குரு. பன்னெண்டாம் இடம் விரயஸ்தானம். ப ராவணன் முடி பனிரெண்டில் வீழ்ந்ததும் அப்படின்னு ராமாயண கவிதையெல்லாம் ஒரு இது இருக்குது. அப்படி பன்னெண்டில் வீழ்ந்தது அப்படின்னா ராவணன் அரசாட்சி இழந்துட்டு போனேன் அப்படிங்கிற அது கணக்கு, அது புராண கதை சொல்லுது. இருந்தாலும் பன்னெண்டில் குரு விரய குரு, அதாவது சுப விரயங்கள், திருமண நிகழ்ச்சியில் சுப விரயம், பொருளாதாரம், வீடு கட்டுறதுல சுப விரயம், இடம் வாங்கினதில் சுப விரயம், இப்படி பல வகையில் இருக்கும். கொஞ்சம் ஒரு சில தடங்களும் தாமதம் கூட ஏற்பட்டிருக்கும். இருந்தாலும் சுபவிரயம் சுபவிரயம் செய்வதனால் என்னென்னா பிற்காலத்தில் இந்த சுபவிரயமே பெரிய லாபத்தை கொடுத்துரும் அப்படிங்கிற. ஏன்னா ஒரு இடத்த வாங்கி போகிறோம், இன்றைக்கி ஒரு செண்டு வந்து பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்குறோம்னு சொன்னால் இன்னும் ஒரு வருஷத்தில் பார்க்கும்போது அது என்ன செய்யும், இருபதனாயிரம் முப்பதனாயிரம் இப்படி கூடி போகுது. இப்படி சுபவிரயங்கள் ஏற்படக்கூடியது. அப்போ ஜென்மத்தில் வரும்போது ஜென்மராமர் வனத்தில் சீதையை சிறை வைத்ததும் தான். ஜென்மத்தில் குரு வரும்போது கணவன் மனைவிக்குள்ளே இடம் விட்டு இடம் இருக்கக்கூடியது. அதாவது ராமன் வந்து சீதையை வனவாசம் கூட்டு போனார். அந்த விதி அம்சம் ஜென் ராமருடைய ஜாதகத்தில் ஜென்மத்தில் குரு வரும்போது வனவாசம் போய் ரெண்டு பேரும் வாழ்க்கை நடத்தினார். அது மாதிரி கணவன் மனைவி இடம் விட்டு இடம், ஊர் விட்டு ஊர், நாடு விட்டு நாடு போய் வாழக்கூடிய ஒரு தன்மைகளெல்லாம் ஏற்படும். அதுதான் உண்மை. அப்படி இருக்கும்போது குரு பார்வை பார்வை பலன் வந்து ரிஷபத்தில் இருக்கிற குரு ஐந்தாம் பார்வையாக கன்னி ராசியை பார்க்குறார். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சாம் பார்வையாக கன்னி ராசியை பார்க்குறார். ஐந்தாம் இடம் ராசியிலிருந்து ஐந்தாம் இடம் வந்து பூர்வ புண்ணியஸ்தானம், கல்விஸ்தானம், புத்திரஸ்தானம், சந்தோஷமாக இருக்கக்கூடியது, புகழ் ஸ்தானம், இப்படி பல வகையில் ஐந்தாம் இடம் வந்து இருக்குது. குல குலதெய்வ வழிபாடு இதுகெல்லாம் வந்து அஞ்சாம் இடத்தை சொல்லக்கூடியது. ஆக பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கும், புத்திர பாக்கியங்கள் ஏற்படும், குலதெய்வ வழிபாடு ஏற்படும், குதுகு குடும்பத்தில் குதூகூலம் சந்தோஷங்கள் ஏற்படும். இப்படி பல வகையில் பூர்வ ஜென்ம வினை பயனெல்லாம் இதில் வந்து கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த குரு பார்வையில் இருக்குது. ஆறு ஏழாம் பார்வையாக பார்க்குறார் விருச்சிக ராசியை. ஏழாம் பார்வையாக பார்க்கும்போது ஏழாம் இடம் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம், கூட்டாளிகளுக்குள்ள ஒற்றுமை, கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை, பார்ட்னர்ஷிப்பில் வந்து நல்ல ஒரு புதிய பார்ட்னர்ஷிப் உருவாகக்கூடியது. இதுவரைக்கும் பிரிந்திருந்த உறவுகள் பார்ட்னர்ஷிப் ஒன்று சேரக்கூடிய ஒரு அமைப்பு. இதுகெல்லாம் வந்து ஏழாம் இடத்தை பார்க்கணும். எட்டு ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானத்தையும் பார்க்கிறாங்க. ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம் வண்டி வாகன சேர்க்கை, வீடு வாங்கக்கூடியது, வீடு கட்டக்கூடிய ஒரு யோகம், தகப்பா வழியில் வந்து நன்மைகள் கிடைக்கக்கூடியது, தர்மங்கள் தான தர்மங்கள் செய்யக்கூடியது, ஆலய வழிபாடு, இதுகளுக்கெல்லாம் போகக்கூடிய அமைப்பு இந்த ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானங்களில் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பெல்லாம் இருக்குது. அதனால் ரிஷபராசி அன்பர்களுக்கு ஜென்மத்தில் குரு வந்தாலும் கூட பார்வை பலன் வந்து நல்ல ஒரு உற்சாகமும், புத்திர பாக்கியம், பூர்வீக பாக்கியம், திருமண யோகம், கூட்டாளியினுடைய யோகம், வீடு கட்டக்கூடிய எல்லா வகையிலையுமே வெளிநாடு போகக்கூடிய யோகம், மாணவர்களுக்கெல்லாம் கல்வி கற்று வெளிநாடு போகக்கூடியது, இப்படி பல வகையில் நன்மையை கொடுக்கக்கூடியது இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு. அதனால் குரு பெயர்ச்சி ரிஷபராசி அன்பர்களுக்கு நன்மையே அள்ளி கொடுப்பார். அன்பார்ந்த வாடிக்கை வா வாடிக்கையாளர்களே, உங்களுடைய முழு ஜாதகத்தையும் என்னிடம் தெரிந்து கொள்ள என்னிடம் தொடர்பு கொள்ளுங்கள். ஃபோன் மூலமாகவும் நேரடியாகவும் பார்த்து பலன் சொல்லப்படும். உங்களுக்கு ஜாதகமும் எழுதி உங்களுக்கு கொரியர் மூலமாக உங்கள் வீட்டுக்கு அனுப்பி வைக்கப்படும். நன்றி. இவன் Murugu Jothida Nilayam, Subramaniam M A, cell number nine eight nine four seven two zero two என்ற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.